SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, சற்று முன் கன்று என்ற அழகான ஒரு கன்று மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எந்த அளவுக்கு கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த சற்று முன் கன்று என்ற மாடு அழகிய கிடாரி கன்று என்றுங்க. மாடு கன்று என்ன உடனே வீடியோ எடுத்து கொடுத்துட்டாரு நம்ம நண்பர். மாடு நல்ல ஒரு அழகான கிடாரி கன்றுங்க, நல்ல ஒரு பலமான கிடாரி கன்றுங்க. தாய் மாடு எந்த அளவுக்கு நல்ல பலமாக பெருமாடாக இருக்கோ அதே மாதிரியான ஒரு அழகான கிடாரி கன்றுங்க. மாட்டோட மடியமைப்பு பாருங்கள், நல்லா பெருக்க மடி எடுத்திருக்கு. நல்லா ஒரு அருமையாக பெருமடியாகவே எடுத்திருக்குங்க. மாட்டோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி நல்லா அகல நீளத்தில் மடி இருக்குங்க. இந்த மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஒரு நாளைக்கு 18லேருந்து 20 லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. தாய் மாடு எந்த அளவுக்கு நல்ல பால் வர்க்கமாக இருக்கோ அதே மாதிரி இதோட கன்று மாடும் நல்ல பால் வர்க்கமாக இருக்கும். ஸோ கிடாரி கன்று இருக்குது அப்படின்றது பெரிய பாசிட்டிவாக பார்க்கலாம். நல்ல ஒரு பால் வர்க்கமான கிடாரி கன்றாகவே இருக்கும். தாயும் கன்றும் சுழி சுத்தமாக இருக்குது. மாடு கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் இது எல்லாமும் நல்லா எடுத்துக்குது அப்படின்னு சொல்கிறாரு. நாலு காம்புக்கான இடைவெளி பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத. நல்ல ஒரு அரடி இடைவெளியில் இந்த நாலு காம்பும் அமைஞ்சிருக்குங்க. கறவைக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்ல பூ காம்போடு இந்த மாடு அமைஞ்சிருக்குங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா சேலம் மாவட்டம் அடுத்த வாழப்பாடியில் நண்பர் அருள் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்கு வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க வாகன வசதி இருக்குங்க. எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தா ரூபாய் 83,000 ரூபா கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. நண்பர் அருள் அவர்களோட கான்டாக்ட் நம்பர் வீடியோவில் இருக்குது. அவரை கால் பண்ணி பேசி விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாம். நன்றி.